அமைச்சர் செல்லூர் ராஜு மற்றும் ஆர் வி உதயகுமார் இருவரின் வேட்பு மனுக்களை திரும்ப பெற வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்றம் செல்வோம். அதிமுக பொதுச் செயலாளர் பசும்பொன் பாண்டியன் பேட்டி. மதுரையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் பசும்பொன் பாண்டியன், அதிமுக ஆட்சியில் உள்ள காரணத்தினால் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதற்காக டோக்கன் கொடுக்கப்பட்டு பணத்தை கொடுத்து வருகின்றது. அமைச்சர் செல்லூர் ராஜு வேட்புமனு தாக்கல் செய்தது தவறான கூட்டுத் தொகைகள் உள்ளது. அதை சரியாக பார்க்காமல் தேர்தல் ஆணையம் எப்படி அவரது வேட்புமனுவை அங்கீகரிப்பது என்பது தெரியவில்லை. அமைச்சர் செல்லூர் ராஜு தான் போட்டியிடும் மேற்கு தொகுதியில் உள்ள மக்களுக்கு பணம் கொடுப்பதற்கான டோக்கன்களை கொடுத்து வருவதை நான் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியுள்ளேன். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. தலைமை தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பு தமிழக முதல்வர் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை வழங்கினார். அது சரியானதல்ல. மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடித்துவிட்டு இடஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும். இதை குறித்து பிரச்சாரத்தில் இது தற்காலிகமானதென கூறி வருகின்ற இதனால் மக்கள் குழப்பத்தில் உள்ளனர். ஆர் பி உதயகுமார் மனுவிலும் பல குழப்பங்கள் உள்ளது. தேர்தல் முடிந்தாலும் இந்த இருவரின் மனுக்களையும் திரும்ப பெற கோரி நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்வோம் என கூறினார்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருக்கிற காரணத்தால் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து அதன் மூலம் வெற்றி பெற வேண்டும் என்று இன்றைக்கு மதுரை மேற்கு தொகுதியில் வாக்காளருக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை போன்றுதான் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் திருமங்கலம் தொகுதியில் கோடான கோடி பணம் அங்கே இன்றைக்கு மக்களுக்கு வாரி இழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மதுரை மேற்கு தொகுதி அதிமுக வேட்பாளர் செல்லூர் ராஜு அவர்கள் வேட்புமனு தாக்கலில் தவறான கூட்டுத்தொகையை அங்கே தாக்கல் செய்திருக்கிறார். கூட்டுத்தொகையில் 42.9092 வருது. ஆனால் அவர் அங்கே போட்டிருக்கிறது 37.92 தான் போட்டிருக்காரு. இதை யாருமே அதிகாரிகளும் கவனிக்கலை. 42.90092. ஆனால் அவர் தாக்கல் செய்திருக்கிறது கூட்டி பார்த்தா வருது, அவர் தாக்கல் செய்திருக்கிறது 37.0092. இதை எப்படி இந்த வேட்புமனுவை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க?
அது மட்டுமல்ல, அவர் டோக்கன் பகிரங்கமாக கொடுத்துருக்காரு தொகுதி முழுவதும். அது ஆதாரப்பூர்வமாக தலைமை தேர்தல் அதிகாரிகிட்ட நானே நேரடியாக chennai தலைமைச் செயலகத்தில் கொடுத்துருக்குறேன். இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கலை. இப்பொழுது ஆதார் அட்டையை வீடு வீடாக அதிமுக காரங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு நிலவரம். அதே போன்று வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார் அவர்கள் தேர்தல் பரப்புரையின் போது தவறான தகவல்களை வாக்காளர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார். சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பாக மாலை 4 மணிக்கு சட்டப்பேரவையில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு என்று அறிவித்தார். 4:30 மணிக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்க. ஆனால் 4 மணிக்கு அறிவிக்கிறார். வன்னியர்களுக்கு கொடுத்தது தவறுன்னு சொல்லலை, சாதிவாரி கணக்கெடுக்கப்பட்டதற்கு பின்பாக தான் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதுதான் நியதி, எல்லோருடைய விருப்பம் அதுதான். ஆனால் வாக்கு அரசியலுக்காக ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும் தேர்தல் அறிவிப்பிற்கு முன்பாக அறிவித்திருக்கிறார். ஆனால் அப்பொழுது எடப்பாடி என்ன சொல்றாருன்னு சொன்னால், இது வந்து தற்காலிகமான அறிவிப்பு தான், தற்காலிகமானது தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் கவர்னர் வெளியிட்டிருக்கக்கூடிய கெஜெட்டில் இது நிரந்தரமான அறிவிப்புன்னு சொல்லியிருக்கார். ஆனால் நேற்றைக்கு அமைச்சர் உதயகுமார் என்ன சொல்றாரு, இல்லை தேர்தல் முடிந்த உடனே இந்த அறிவிப்பு இருக்காது, இது தற்காலிகமானது தான் வன்னியர்களுக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி நேற்றைய பரப்புரையில் மக்களுக்கு தவறான தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வன்னியர்களை ஏமாத்துறீங்களா, இல்லை எங்க இருக்கக்கூடிய மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த பிரமலை கள்ளர் உள்ளிட்ட இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை ஏமாத்துறீங்களா? தேர்தல் காலத்தில் பொய்யான பரப்புரைகளை அமைச்சர் உதயகுமார் வழங்கி கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எனது சார்பாக, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் வந்து புகார் மனு கொடுத்துருக்கேன். அது மாதிரி அவருடைய வேட்புமனு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அரசாங்கத்துடைய வழக்கறிஞர் அதில் முன்மொழிஞ்சு கையெழுத்திட்டு இருக்கிறார். இது தவறான முன்னுதாரணம். அவர் வாக்காளராக இருக்கலாம், ஆனால் அரசு வழக்கறிஞர் முன்மொழியக்கூடாது. இந்த மனுவை எப்படி ஏற்றுக்கிட்டாங்க? இது எல்லாம் செல்லூர் ராஜு மனு, வேட்பாளர் நம்முடைய உதயகுமார் மனுவெல்லாம் சட்டப்படி செல்லத்தகாதவை. ஆகவே தேர்தல் முடிந்தாலும் நாங்கள் நிச்சயமாக நீதிமன்றத்துக்கு சென்று 2 மனுக்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். இது இவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் இவர்கள் செய்தது சட்டப்படி தவறு என்பதை நாங்கள் நீதிமன்றத்தில் நிரூபித்து காட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். இதான் நிலவரம். இன்றைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய மோசடியை அதிமுக அரசு, எடப்பாடி அரசு செய்திருக்கிறது. ஆகவே பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதிமுக மீது மிகவும் கோபமாக இருக்கின்றார்கள். நான் சார்ந்திருக்கக்கூடிய அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் இந்த முறை சமூக நீதியை காப்பதற்காக, காவி கூட்டத்தை வேறறுப்பதற்காக, காவி கூட்டத்திற்கு காவடி தூக்குகின்ற எடப்பாடி அரசு வீழ்த்துவதற்காக எங்களுடைய அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக கழக கூட்டணியை ஆதரிக்கிறது. அந்த அடிப்படையில் தென் மாவட்ட மக்கள் மத்தியில் தவறான பொய்யான பரப்புரையை அமைச்சர் செல்லூர் ராஜு, ஆர் உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் தவறான பிரச்சாரத்தை மக்கள் மத்தியிலே பரப்பி வருகிறார்கள். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் இப்பொழுது சட்டசபையில் கொடுத்தது தற்காலிகமான தீர்மானம் என்றும் நிரந்தரமான தீர்மானம் இல்லை என்றும் பேசி வருகிறார்கள். ஆகவே தென் மாவட்டம் முழுவதும் எனது தலைமையில் இன்று மாலை முதல் மாவட்டங்கள் முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்திருக்கிறோம். திண்ணை பிரச்சாரம், வீடு வீடாக, வீதி வீதியாக அதிமுக அரசு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகத்தை தோலுரித்து காட்ட இருக்கிறோம்.
வழக்கு எதுவும் போட்டிருக்கீங்களா சார்? வர சொல்லிருக்கீங்க.
அது இப்போ வழக்கு தேர்தல் நேரனால இது வந்து வழக்கு போட முடியாது. தேர்தல் முடிஞ்ச வழக்கு போட முடியும். தேர்தல் ஆணையத்தில் சுட்டி காட்டியிருக்கிறோம், இந்த தவறை சுட்டி காட்டியிருக்கிறோம்.
புகார் கொடுத்துருக்கீங்க.
ஆனால் நிச்சயம் இது வழக்குக்கு உள்ளாகக்கூடிய விஷயங்கள் தான்.
செல்லூர் ராஜு இது உதயகுமாருக்கு ஒரு வழக்கறிஞர் போட்டது செல்லும்னு சொல்லி அதிகாரிகள் அன்னைக்கே ஏற்றுக்கொண்டாங்க.
ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் அதிக அரசு வழக்கறிஞர் முன்மொழியக்கூடாது என்பது தேர்தல் விதி. தேர்தல் விதிக்கு தவறான முறையில் அவங்க ஏற்றுக்கிறாங்க, இதை ஏற்றுக்கிற முடியாது. அது மட்டும் இல்லை, ரப்பர் ஸ்டாம்ப் தலைகீழாக குத்தப்பட்டிருக்கு அவருடைய வேட்புமனுவில். 3 இடங்களில் உதயகுமாருடைய கையெழுத்து இல்லை. ஆகவே இதெல்லாம் கேள்விக்குரியது.
தேர்தலுக்கு பிறகு வழக்கு போடுவோம்.
தேர்தலுக்கு முன்னாடி வழக்கு போடப்படும். இப்பொழுது தேர்தல் ஆணையத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.
உங்கள்
இவர்கள் தொகுதி முழுவதும் 3 அமைச்சர்களும் ராஜேந்திர பாலாஜி வருமானத்துக்கு மீறிய சொத்து சேர்த்து சிவகாசி தொகுதியில் போட்டியிட்டால் முக்குலத்தோர் மக்கள் நம்மை நிச்சயமாக தோற்கடிப்பார் என்று கருதி இன்றைய தினம் ராஜபாளையத்துக்கு ஓடி இருக்கிறார். அங்கும் பணமழையை பொழிந்து கொண்டிருக்கிறது. திருமங்கலம் தொகுதியிலும் பணமழை தான் விழுந்து கொண்டிருக்கிறது. மேற்கு தொகுதியிலும் அதிகார துஷ்பிரயோகமாக அமைச்சர் ஏற்கனவே ஒரு ரவுண்டு கொடுத்துட்டாரு செல்லூர் ராஜு. இப்பொழுதும் பணமழையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே பணத்தை மட்டும் களத்தில் நிற்கக்கூடிய இந்த 3 அமைச்சர்களை தோற்கடிக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு அதிமுக அரசு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். குறிப்பாக உசிலம்பட்டி வாழ் பிரமலை கள்ளர்கள் டிஎன்டி சர்டிபிகேட் கேட்டு தொடர்ந்து போராடி வர்றாங்க. ஆனால் அமைச்சர் செல்லூர்ராஜ் பிரமலை கள்ளர். இந்த பிரமலை கள்ளர் அதிகமாக இருக்கக்கூடிய திருமங்கலம் தொகுதியில தான் உதயகுமார் அமைச்சர், அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜி. 3 அமைச்சர்களும் இந்த மிக பெரும்பான்மையான சமுதாயத்திற்கு இந்த தென் மாவட்டத்திலே துரோகம் இழைத்திருக்கிறார்கள். ஆகவே இவருடைய துரோகத்தை தோலுரித்து காட்டுவதுதான் எங்கள் வேலை, தேர்தல் களம்.
தடுக்கிறது எந்த நிலைமை?
பணப்பட்டுவாடாவை அவர் தலைமை தேர்தல் அதிகாரியே சொல்றாரு, 105 இடங்கள்ல பணப்பட்டுவாடா கொடுக்க போறதா எனக்கு தகவல் வந்திருக்குன்னு சொல்றாரு. ஆனால் பணப்பட்டுவாடா கொடுக்கறதுக்கான தடுப்பதற்கான நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் செய்யவில்லை.